50,000 இதய துடிப்புகளுடன் வலிமை பெற்று ஒலிக்கும் நம் MAYILOSAI.
Hi, hello and welcome the show. இன்றைக்கி நம்ம ஷோவில் யாரை பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்க அப்படின்னா, நம்ம டவுன் சைடில் இருக்கிற ரொம்பவும் ஃபேமஸான ஒரு கிளினிக்கில் தாங்க இருக்கோம். டென்டல் கிளினிக்கில் தான் இருக்கோம். அங்கே வந்து நம்ம டாக்டர்கிட்ட இந்த கோவிடை பற்றின நிறைய விஷயங்களோ, டென்டல் பற்றின உங்களுக்கான டவுட்ஸ் எல்லாத்தையுமே நம்ம இன்றைக்கி அவங்ககிட்ட கேட்க தான் போகிறோம். யார் அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்க அப்படின்னா, அழகுவேல் ராஜன் அப்படிங்கிற ஒரு டாக்டர் தாங்க இந்த கேட்க வந்திருக்கோம். அவங்க வந்து எலும்பு முறிவு தாடை அந்த அறுவை சிகிச்சை ரொம்பவும் பிரபலமான ஒரு டாக்டர் தாங்க நம்ம இன்றைக்கி அவங்ககிட்ட கேட்க போகிறோம். வாங்க அவங்ககிட்ட போய் கேட்கலாம். வணக்கம் டாக்டர். வணக்கம்.
வணக்கம். வணக்கம்.
சொல்லுங்கள் அவங்கள பற்றி.
நான் டாக்டர் அழகுவேல் ராஜன். நம்ம ஸ்ரீ GURU DENTAL கிளினிக் நம்ம TIRUNELVELI வாகையடி மூக்கு பக்கத்தில் இருக்கிறதுல இருக்கேன். நான் இதில் பல் மற்றும் முகத்தாடை அறுவை சிகிச்சை ஸ்பெஷலிஸ்ட்டாக இருக்கேன். அதாவது தாடை உடஞ்சது, அதுலேயே கேன்சர், வாய் புற்றுநோய்கள், அதேமாதிரி தாடை கட்டிகள், அந்த மாதிரி இதில் ஸ்பெஷலிஸ்ட்டாக இருக்கேன்.
ஆ
பல் மற்றும் இதில்.
ஓகே, வணக்கம் டாக்டர்.
வணக்கங்க. வணக்கம்.
இப்போ வந்து கோவிட் லாக்டவுன் அப்படிங்கிற ஒரு விஷயத்த வந்து கவர்மெண்ட் அரசாங்கம் அறிவிச்சிருக்குது.
கண்டிப்பாக
அந்த டைமிங்கில் வந்து மக்கள் வந்து இப்போ எப்படி சொல்கிறது, கவர்மெண்ட்டோட ஒரு மெடிசனையோ மாத்திரைகளையோ இதை நம்பாமல் நாங்கள் வந்து நாட்டு வைத்தியம் அப்படிங்க பண்ணுறோம் அப்படிங்கிற நிறைய மூட நம்பிக்கைகளை வந்து நம்பிக்கிட்டு இருக்காங்க.
கண்டிப்பாக
சமூக வலைதளங்களில் வரக்கூடிய விஷயங்களை சும்மா கபசுர குடிநீருங்கிறதே அது ஒரு மூலிகை இதுதான், அது கூட இதை மிக்ஸ் பண்ணி நீங்கள் குடிங்க நல்லாயிருக்கும் அந்த மாதிரி சொல்கிறதோட உங்களை கருத்துக்களை அந்த மாதிரி பண்ணாமல் இருக்குன்னா என்ன பண்ணலாம்?
கண்டிப்பாக. அதாவது என்ன அப்படின்னா, நமக்கு வந்து உண்மைக்குமே வந்து பண்டைய காலத்திலிருந்து நம்ம நிறைய சித்த வைத்தியங்கள், நம்ம உணவு பழக்க வழக்க முறையிலேயே இஞ்சி, பூண்டு இந்த மாதிரி நிறைய விஷயங்களை வச்சுருக்கிறோம். அது போக கஷாய முறைகள் வச்சுருக்கோம்.
ஆமாம்
இதெல்லாம் எதுக்கு அப்படின்னா, கண்டிப்பாக ஒரு நோய் வந்துடுச்சுன்னா கம்ப்ளீட்டாக அதை நிப்பாட்டுறதுக்கோ உடனே எலிமினேட் பண்ணுறதுக்கோ கிடையாது. அதாவது அது வந்து தவிர்க்கிறதுக்காக நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். அதாவது நம்ம உடம்போட இம்யூனிட்டி, நோய் எதிர்ப்பு சக்தியை வந்து நல்லபடியாக கொண்டு வர்றதுக்கு. இது வந்து என்ன நம்ம தவறாக புரிஞ்சுக்கிறோம்னா, நோய் எதிர்ப்பு சக்தி வயசு மற்றும் ஒவ்வொரு இண்டிவிஜுவல், அதாவது தனிப்பட்ட நபர்களுக்குமே வந்து வித்தியாசப்படும். அதனால நான் வந்து எனக்கு வந்து ஆல்ரெடி சுகர் இருக்குது, ப்ரெஷர் இருக்குது, லங் ப்ராப்ளம் இருக்குது, சின்ன வயசாக இருக்கலாம், 25-30 வயசுல இருக்கலாம்.
ஆமாம்
ஆனால் எனக்கு வந்து ஏதாவது ஒரு நிமோனியா அந்த மாதிரி ஆல்ரெடி சளி தொல்லைகள், லங் பிரச்சனை இருக்குது. ஆனால் நான் வந்து இது வெறும் கஷாயத்தை மட்டும் நம்பி இந்த கோவிட்ல, அதுவும் கோவிட் இரண்டாம் அலை வந்து இப்போ தாக்கம் வந்து ரொம்ப அதிகமாக இருக்குது.
ஆமாம்
ஸோ இன்றைக்குமே வந்து நம்மகிட்ட வர பேஷண்ட்ஸு நமக்கு பல்லுக்கு காமிக்க வர்றவங்க, சார் அதெல்லாம் கொரோனான்னு ஒன்று இல்லவே இல்லை, மாஸ்க் போடணுமா அப்படின்னு கேட்பாங்க.
ஆமாம்
நம்ம ஸ்ட்ரிக்டாக வந்து மாஸ்க் போடணும், சமூக இடைவெளி பண்ணணும் எல்லாமே சொல்கிறோம். நமக்கு எல்லாமே தெரியும். பட் என்ன பிரச்சனை அப்படின்னா, நமக்குன்னு வராது.
ஆமாம்
அதாவது நமக்கு, நம்ம சொந்தக்காரங்களுக்கு, சுற்றுச்சூழல், நண்பர்களுக்குன்னு வராத வரைக்கும் நமக்கு இந்த இது தெரியாது.
அதுக்கு நம்பிக்கை இல்லை.
விளையாட்டாக இருப்போம். பசங்க கேட்பாங்க, இது எதுக்கு, நான் வந்து நார்மலாக தானே இருக்கேன், எனக்கு ஒன்றுமே செய்யாது, நோய் எதிர்ப்பு சக்திங்காங்க. ஆனால் நான் எல்லாருக்கும் வரணும், வந்து தான் திருந்தணுங்கிறது தெரியலை. அதாவது நெருப்பில் வந்து கை வச்சா சுடுன்னு நமக்கு எல்லாருக்குமே தெரியும்.
ஆமாம்,
ஆனால் வந்து நான் எனக்கு சுடாதே, நான் ரொம்ப இதாக இருக்கேன், டெக்னிக்காக கையை வச்சு எடுத்துருவேன் அப்படிங்கிற மாதிரி இந்த கொரோனாவில் வந்து நம்ம நெருப்பில் கை வைக்கிற மாதிரி தான் தெரிஞ்சுக்கிட்டே ஒரு விஷயத்த பண்ணணும் அப்படிங்கிறது கிடையாது.
கட்டாயமா. நடக்காத ஒரு காரியங்கள் தான்.
அதனால நம்ம எல்லாமே நம்ம இந்த ஒரு வருஷமா, ஏன்னா இது இன்னைக்கு வந்தது கிடையாது, கிட்டத்தட்ட ஒரு வருஷமா நம்ம கூட இருக்கு. இது இரண்டாம் அலை, இன்னும் மூன்றாம் அலை வந்து சின்ன குழந்தைகளுக்கு வரைக்கும் நிறைய வருங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க.
ஆமா.
அதனால முகக்கவசங்கிறது கண்டிப்பா அவசியம்தான். அதுவும் நம்ம இந்த துணி வகைகளில் போடுற முகக்கவசங்கிறது நம்மளே ஏமாத்திக்கிற மாதிரி. ஸோ அட்லீஸ்ட் வந்து இப்போ சர்ஜிக்கல் மாஸ்க் அப்படிங்கிற மாதிரி இருக்கு.
ஓகே சார்.
சர்ஜிக்கல் மாஸ்க்குங்கிறது வந்து இப்போ 2 ரூபா 1.5 ரூபாய்க்கு கிடைக்குது. பட் அது டெய்லியுமே டிஸ்போஸ் பண்ணணும். இப்போ நாங்கள் டாக்டர்ஸ் வந்து N95 mask அந்த மாதிரி யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்கோம். அது வந்து இப்போதைக்கு 35 ரூபாயிலேருந்து 60 ரூபா ஒவ்வொரு கம்பெனிக்கு.
ஆமா. அது ஒவ்வொரு பொறுத்து.
பட் நான் என்ன சொல்றேன்னா, நம்ம எந்தெந்த விஷயத்துக்கோ எவ்வளோ எவ்வளோ செலவழிக்கிறோம். ஒரு தீபாவளிக்கு போய் 1000 ரூபா 1500 ரூபாய்க்கு சட்டை எடுக்கிறோம். அதே இது வந்து ஒரு 50 மாஸ்க் வாங்கி வச்சு டெய்லி ஒன்று மாற்றிட்டு, அதுவும் முக்கியமாக வீட்டில் வயதானவங்க இருக்காங்க, நம்ம வேலைக்கு தானே போயிட்டு வரோம், நான் என்ன டாக்டரா சார் ஆப்ரேஷன் பண்ணவா போகிறேன் அப்படிங்கிறது கிடையாது.
ஆமா.
பட் நம்ம என்னதான் தெரிஞ்சவங்க, அதே மாதிரி சுற்றுச்சூழலில் பார்த்தீங்கன்னா இவர் என் ஃப்ரெண்டு, இவர் என் நண்பர், இவன் எனக்கு சித்தி பையன், மாமா பையன், இவனுக்கு நானும் போடணும்னு அவசியம் இல்லை, எங்கள் வீட்டுக்குள்ளே தானே இருக்கும் அப்படின்னு இருக்கிறோம். பட் இது வந்து வயசானவங்கள பாதிக்கும். நம்ம அழகாக புரிஞ்சுக்கிட்டோம், சின்ன வயசு பசங்களுக்கும் கோவிட் வரும், பெரியவங்களுக்கும் வரும்.
அது
ஆனால் நமக்கு நோய் எதிர்ப்பு சக்தி இருந்தால் நம்ம வந்து கேரியர், அதாவது ஒரு இதை எடுத்துகிட்டு போகிற மாதிரி வீட்டுக்கு கொண்டு போய், வீட்டில் வயசானவங்க இருக்காங்க, நமக்கு சளி பிடிச்சிருக்கும், ஒரு 2 நாள் மூக்கு அடைப்புகள் ஒரு வாரம் இருக்கும், லைட்டாக மூச்சு திணறல்கள் இருக்கும், அதை நம்ம சமாளிச்சிருவோம்.
ஆமா.
ஆனால் வயசானவங்க இதில் பாதிக்கப்படுறாங்க. எனக்கே வந்து இப்போ நமக்கு வந்து நாங்களும் முதல்ல வந்து இந்த கோவிட் இதெல்லாம் ஓரளவுக்கு இது பண்ணி திரும்ப நம்ம அந்த அலையை மீறி, முதல் அலையை மீறி கொஞ்சம் வைத்தியங்கள் பண்ணோம். இருந்தாலும் நம்ம அந்த பிபிஇ கிட்டு, முகக்கவசங்கள் அதெல்லாம் போட்டு தான் பார்க்குறோம். ஏன்னா டென்டல் வந்து ரொம்ப பக்கத்தில் பார்க்குறதுனால. ஆனால் இப்போ தற்சமயமாக நம்ம பேஷண்ட்ஸே வந்து பரவாயில்ல, நம்ம தெரிஞ்சவங்க எல்லாருமே கேட்டுட்டு தான் வராங்க.
ஆமா.
அதேமாதிரி அப்பாயின்மெண்ட்ஸ் போட்டு தான் பண்ணிக்கிட்டு இருக்கோம் முழு இதில். இதே இதில் என்ன பிரச்சனைனா, நம்ம வெளியில் வீட்லேயும் போய் இருக்கும் போதும் கட்டாயமாக முகக்கவசத்தோட முக்கியத்துவம் வீட்டில் போய் தான் கலட்டணும்னா வீட்டில் போய் தான் கலட்டணும். அது துணி இதை துவைச்சி போடுறது அந்த இது இல்லை, வேணா துணி இதை வச்சுக்கலாம். பட் எமர்ஜென்சியாக ஒரு ஹாஸ்பிட்டல் சைடு போகிறீங்க, இல்லை ஒரு முக்கியமான மார்க்கெட் போகிறீங்கன்னா வெளியில் ஒரு டிஸ்போசபிள் மாஸ்க்கை துணி கவசத்துக்கு மேலே போட்டுட்டு அதுக்கப்புறமா அதை டிஸ்போஸ் பண்ணிட்டு துணி கவசத்தை கொண்டு வந்துட்டு வீட்டுக்கு வச்சுக்கிற மாதிரி வச்சுக்கலாம்.
ஆ. ஓகே. யூஸ் பண்ணிக்கலாம்.
அது வந்து முக்கிய இதாக பங்கு வகிக்குங்கிறது, முகக்கவசம் முக்கிய பங்கு வகிக்குங்கிறது நமக்கு கண்டிப்பாக தெரிய வேணும் நம்ம மக்களுக்கு.
கட்டாயமா சார். ஏன்னா அத வந்து இப்ப நெறைய பேரு சும்மா மூக்குல போடாம வாயில போட்டுக்கிறது.
அதாவது நம்ம இந்த ஃபேஷன் ஸ்டைல் எல்லாமே வந்து என்ன அப்படின்னா, நமக்கு வந்து ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு மாதிரி தலைக்கு பின்னாடி போடுற மாதிரி நம்ம வாட்ஸ்அப், அது நீங்கள் கேட்ட மாதிரி இந்த வாட்ஸ்அப், கூகுள் இதுலலாம் பார்த்தீங்கன்னா நம்ம தகுதியான தகவல்.
பேசு.
இப்போ நான் வந்து நானே ஒரு மெசேஜ் டைப் பண்ணி உங்களுக்கு அனுப்புகிறேன், இது நம்ப தகுந்த தகவலா இல்லை நம்ப தகுந்த தகவல் இல்லையாங்கிறத நமக்கு தெரியாது.
ஆமா.
ஸோ அதனால் கண்டிப்பாக இந்த ஒரு விஷயத்தில் மட்டும் நம்ம மீடியாலையும் பார்த்தா இன்றைக்கி கண்டிஷன்ஸில் ஒவ்வொரு மீடியா நிறைய இருக்குது. But still media first rely பண்ணலாம்.
ஆமா.
அது போக நியூஸ் பேப்பர்ஸ், அது போக கவர்மெண்ட் வந்து அவங்க அரசாணை இதை வெளியிடுறாங்க, அந்த இதை நம்ம கண்டிப்பாக கவர்மெண்ட் ஒவ்வொரு இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் கொடுக்குறதையும் கண்டிப்பாக ஃபாலோ பண்ணிக்கணும்.
ஆமா.
நம்ம நெக்லெக்ட் பண்ணக்கூடாது. அதை தவிர்த்து அது மீறி நடக்கக்கூடாது.
இந்த வீடியோவுக்கு கீழே ரெட் கலரில் சப்ஸ்கிரைப் அப்படின்னு ஒரு பட்டன் இருக்கும். அதை இப்போவே கிளிக் பண்ணிவிட்டு பக்கத்துலேயே ஒரு பெல் பட்டன் ஒன்று வரும். அந்த பெல் பட்டனும் அழுத்தி வச்சிட்டிங்கன்னா நம்ம சேனலில் போடுற வீடியோக்குள்ளே தொடர்ந்து பார்க்கலாம். நம்ம சேனலில் ஆல்ரெடி நிறைய யூஸ்ஃபுல்லான வீடியோ போட்டிருக்கோம். அதை பார்க்கணும்னு நினைக்கிறவங்க அந்த சேனல் பேரை கிளிக் பண்ணி உள்ளே போனீங்கன்னா நம்ம போட்டிருக்கிற வீடியோவெல்லாம் இருக்கும், பாருங்கள்.